Welcomes to Latha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொரி சாதம். ஓகேவா? பொரிக்கு இந்த கடாயை வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆயில் சூடாகணும். ஆயில் இப்போ சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வதங்கணும். பொன்னிறமாக வரையும் நல்லா வதங்கணும். பாருங்கள், நம்ம வந்து ஒரு படி பொரி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அடுத்து ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தேவைக்கேற்ப உப்பு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கிட்டோம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு குடமிளகா ஆட் பண்ணிக்கோம். அடுத்து இரநூறு கிராம் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கோம். அதோடைய ரெண்டு கேரட் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம அதோட ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து நடுவில் கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். எதுக்குன்னா நம்ம வந்து இப்போ வந்து முட்டையை வந்து ஆட் பண்ண போகிறோம். அதுக்காண்டி வந்து நடுவில் கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. அடுத்து ரெண்டாவது முட்டை, ரெண்டு முட்டை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது நல்லா இதை வந்து அப்படியே கிண்டி விடணும்.
அரை டீஸ்பூன் வந்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம அந்த ஊற வச்சுருக்க பொரியை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு இதோட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா இப்போது நம்ம பொரியலை ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டு நம்ம வந்து பொரி சாதத்தை இறக்க வேண்டியதுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஒரு கிண்டு கிண்டிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ நம்மளோட பொரி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயும் செய்கிறத இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியான ஃபுட் கூட.